வணக்கம். ஏழாம் வகுப்பு இயல் மூன்று தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் பாடத்திற்கான பயிற்சிகளை பார்க்கலாம். இந்த பாடம் வந்து கொஞ்சம் பெரிய பாடம் தான். பயிற்சிகள் வந்து ஆனால் குறைவாக கொடுத்துருக்காங்க. குருவினா சிறுவினா நிறைய இருக்குது பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் சாயல்குடி, குரில் இ. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் நேதாஜி. தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் திரு வி கா. அதற்கடுத்து குருவினா, முத்துராமலிங்க தேவரை பாராட்டி பெரியார் கூறியது யாது? ஐம்பத்தி ஒன்றாம் பக்கம் பார்த்துங்க. இந்த முதல் பாரா இருக்கு இல்லைங்களா, தம் வீர பேச்சால் இதிலிருந்து பாராட்டப்பட்டவர் அப்படிங்கிற வரைக்கும் எழுதிங்க. இரண்டாவது வினா, முத்துராமலிங்க தேவரின் பேச்சுக்கு வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் தடை விதிக்கப்பட காரணம். ஐம்பத்தி ரெண்டாம் பக்கம் இருக்கு பாருங்க. அதாவது இந்த மேடைகளில்னு இருக்கு இல்லைங்களா, விடுதலை போராட்டத்தில் பங்குல மேடைகளிலிருந்து அவருக்கு தடை விதித்தது. இது வரைக்கும் நீங்கள் எழுதிக்கணும். இதுதான் உங்களுக்கு பதில். அதற்கடுத்து முத்துராமலிங்க தேவரின் பல்துறை ஆற்றலை பற்றி எழுதுக. ஐம்பத்தி இரண்டாம் பக்கம் இருக்கு பாருங்கள். பல்துறை ஆற்றல்னு இருக்கு இல்லைங்களா, இந்த பாராவை நீங்கள் அப்படியே எழுதிக்கணும். அதற்கடுத்து சிறுவினா. சிறுவினா பார்த்தீங்கன்னா நேதாஜியுடன் முத்துராமலிங்க தேவர் கொண்ட தொடர்பு பற்றி எழுதுக. ஐம்பத்தி ரெண்டாம் பக்கமே இருக்குது பாருங்கள். அதுலேயே இது வந்து எல்லாமே பாரா பெருசாக இருக்குது. நீங்கள் ஒரு நாலு பாயிண்ட்ஸ் படித்தா போதும். இந்த பாராவை அப்படியே எழுதிக்கணும். அதற்கடுத்து சிறுவினா இரண்டில் தொழிலாளர் நலனுக்காக முத்துராமலிங்க தேவர் செய்த தொண்டுகள், அது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாம் பக்கமே இருக்குது பாருங்கள். தொழிலாளர் தலைவர், இந்த பாராவை நீங்கள் எழுதிக்கணும். இது வந்து ஒரு நாலு பாயிண்ட்ஸ் அஞ்சு பாயிண்ட்ஸ்க்கு மேலே வேண்டியதில்லை. உங்களுக்கு எவ்வளோ மனப்பாடம் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு எழுதிக்கிட்டால் போதும். சிந்தனை வினா அப்படிங்கும்போது சிறந்த தலைவருக்குரிய பண்புகள் எவை என நீங்கள் கருதுகிறீர்கள்? ஒரு தலைவர்னால் எப்படி இருக்கணும்? நேர்மையாக இருக்கணும், வாய்மையாக இருக்கணும், தியாக மனப்பான்மையோடு இருக்கணும், அப்புறம் என்னது எளியவராக இருக்கணும், உடனுக்குடன் முடிவெடுக்கக்கூடியவராக இருக்கணும், குற்றம் செய்தவரை தண்டிக்கக்கூடியவராக இருக்கணும். இப்படி ஏகப்பட்ட கருத்துக்களை நம்ம சொல்லலாம். உங்கள் மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் பதிலாக எழுதி பழகவும். நன்றி.